Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி 2024 அன்று உங்கள் ராசினர் எப்படி வழிபாடு செய்தால் துன்ப விலகி செல்வ கடாட்சம் உண்டாகும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சரி வாங்க, என்ன மாதிரி உங்கள் ராசிக்கு விநாயகர் வழிபாடு செய்தால் துன்ப விலகி செல்வ கடாட்சம் உண்டாகும் என்பதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படக்கூடிய அற்புத பண்டிகையாகும். இந்த பண்டிகை அன்னைக்கு 12 ராசிக்காரங்களும் உரிய கணபதி ரூபம் எது, எவ்வாறு விநாயகரை வழிபாடு செய்யணும் என்பதை தெரிந்து கொள்ளணும். ஸோ நம்மளோட சேனலில் விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால விநாயகர் சதுர்த்தி பற்றி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு உரிய கணபதியுடைய ரூபம் எது, அந்த ரூபத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆன்மீகத்தில் முழுமுதற் கடவுளாக போற்றப்படுபவர் விநாயகர் பெருமான். ஜோதிடத்தில் கூட கேது பகவானுடைய அதிதேவதையாக விநாயகர் குறிப்பிடப்படுறாரு. கேது பகவான் நமக்கு ஆத்ம ரீதியான எண்ணங்களையும் இன்பங்களையும் தரக்கூடியவர். அப்படிப்பட்ட ஞானத்தை உணர்த்தி பிறவி பிணையை அறுக்கக்கூடியவர் தான் இந்த விநாயக பெருமான். மேலும் விநாயக பெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு விநாயகரை இப்படி வழிபாடு செய்தால் துன்ப விலகி செல்வ கடாட்சம் உண்டாகும், வினைகளை அகற்றுபவர் என்பதால் விநாயகர் என பெயர் வந்த இவரை நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படக்கூடிய நிழல் கிரகம் சர்ப்ப கிரகங்களான ராகு மற்றும் கேதுவை கட்டுப்படுத்தக்கூடியவர் கணபதி. ராகு ஒருவருடைய கர்ம வினையை அதிகரிக்கக்கூடியவர், மேலும் ஜாதகத்தில் யோகங்களை தரக்கூடியவர். அதே போல் கேது பகவான் நமக்கு அபய யோகத்தை தந்தாலும் மோட்ச பிரசாதத்தை தரக்கூடியவர். மேலும் ஜோதிடத்தில் குறிப்பிடப்படக்கூடிய 1, 4, 7, 10 எனக்கூடிய கேந்திரஸ்தானத்தை குறிப்பிடக்கூடியது இந்த சதுர்த்தி திதியாகும். இதன் காரணமாக தான் 12 ராசினர் எந்தெந்த விநாயகர் வழிபாடு செய்யலாம், எப்படி விநாயகர் சதுர்த்தி என்று வழிபாடு செய்தால் உங்களுக்கு மேன்மையும் துன்பங்களும் நீங்கி சகல சுபிட்சம் கிடைக்கும் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் என்ன மாதிரி வழிபாடு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்று என்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
செவ்வாய் பகவானால் படக்கூடியது உங்களுக்கு இருக்குங்க. அதாவது செவ்வாய் பகவானுடைய அருள் படக்கூடியதாக உங்கள் ரெண்டு ராசிக்கும் இருக்குது. ராசி சக்கரத்தில் 1 மற்றும் 8வது இட அதிபதி செவ்வாய். ஸோ உங்கள் ராசினர் சிவப்பு குங்குமத்தால் ஆன விநாயகரை பிடித்து அதற்கு செவ்வரளி மாலையை சாத்தி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு துன்பங்கள் நீங்கி நன்மை பெருகும். உங்கள் ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அவமானங்கள், எதிரிகளுடைய தொல்லை நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது சிவப்பு குங்குமத்தால் விநாயகரை பிடித்து அதற்கு செவ்வரளி மாலையை சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரங்க, மேஷம் விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்தீங்கன்னா நான் சொன்னது போல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அவமானங்கள், எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கி வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும். அப்புறம் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரங்க டெய்லியுமே வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லியுமே நீங்கள் கணபதியை வழிபாடு செய்யலாம். டெய்லியுமே என்ன கணபதியை வழிபாடு செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. மேஷராசிக்கு உரிய விநாயகர் விக்ன கணபதி, விருச்சிக ராசிக்கு உரிய விநாயகர் உச்சிஷ்ட கணபதி. ஸோ அதனால் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் உங்களுக்கு எந்த கணபதி நான் சொன்னனோ அந்த கணபதியுடைய ஃபோட்டோ வாங்கி இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து டெய்லி வழிபாடு வந்து செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய தலைவிதி மாறும். அடுத்ததாக இந்த ரெண்டு ராசியை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க என்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிஷபம் மற்றும் துலா ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ராசி சக்கரத்தில் 2 மற்றும் 7வது இட அதிபதி சுக்கிர பகவான். ரெண்டாம் இடமான வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் ஆகும். ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானம் எனப்படக்கூடிய திருமண உறவு, துணை இணக்கத்தை குறிப்பிடக்கூடியது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க, அதாவது ரிஷபம் மற்றும் துலா ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர சந்தனம் அல்லது நாட்டு சர்க்கரையால் விநாயகரை பிடித்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை செய்யணும். மேலும் இந்த விநாயகருக்கு மல்லிகை பூவை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை உண்டாகும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் இந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து டெய்லியும் என்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கு உரிய விநாயகர் லக்ஷ்மி கணபதி, துலா ராசிக்கு உரிய விநாயகர் நிருத்த கணபதி. உங்கள் ராசிக்கேற்ப விநாயகர் ஃபோட்டோவை வாங்கி விநாயகர் சதுர்த்தியிலிருந்து டெய்லி வழிபாடு செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் நீங்கள் விநாயகர் வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சதுர்த்தியில் இந்த மாதிரி செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுனமும் கன்னி ராசிக்காரங்களும் விநாயகர் சதுர்த்தியில் என்ன விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ராசி சக்கரத்தில் 3 மற்றும் 6வது ராசியாக வரக்கூடியது மிதுனம் கன்னி. இந்த ராசிக்காரங்க அதிபதி புதன் பகவான். மூன்றாவது இடம் தைரியம், இளைய சகோதரர், மக்கள் தொடர்பு ஸ்தானம். ஆறாவது இடம் நோய் எதிரி ஸ்தானம். ஸோ இந்த மாதிரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மிதுனம் மற்றும் கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் பச்சை குங்குமத்தால் விநாயகரை பிடித்து அதற்கு மறிக்கொழுந்து சாத்தி இந்த விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்யணும். இந்த விநாயகர் சதுர்த்தியில் இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா இழுப்புலாம் வந்து உங்களுக்கு சரியாகும். அப்புறம் நீங்கள் விளக்கேற்றும் போது அதில் இழுப்பு எண்ணெயில் வந்து கொண்டு தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்கணும். அப்படி நீங்கள் உங்கள் ராசிக்கு இந்த நாளில் இந்த இழுப்பெண்ணெயை தீபம் ஏற்றி வணங்குனீங்கன்னா உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஸோ மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் விநாயகர் சதுர்த்தி என்று வழிபட வேண்டிய விநாயகர் இதுதான். அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து டெய்லி வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்ன விநாயகரை வணங்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்கு உரிய விநாயகர் தூம்வி முக கணபதி, கன்னி ராசிக்கு உரிய விநாயகர் ருணமோட்ச கணபதி. இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை வாங்கி விநாயகர் சதுர்த்தியிலேருந்து டெய்லி வழிபாடு செய்து பாருங்கள், உங்களுடைய பல கஷ்டங்கள் வந்து நீங்கும். அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க என்ன கணபதியை வணங்கணும்னா கடக ராசிக்காரங்க சொல்லப்பட்டிருக்கு. காலச்சக்கரத்தில் 4ஆம் இடமாக வரக்கூடியவங்க கடக ராசிக்காரங்க. இதன் அதிபதி சந்திர பகவான். ஜோதிடத்தில் 4வது இடம் சுகம், தாய்ஸ்தானம் ஆகும். மேலும் இது வண்டி வாகனம், பெண்களுடைய கர்ப்பஸ்தானம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. கடகராசியை சேர்ந்தவங்க இந்த விநாயகர் சதுர்த்தியில் உப்பு அல்லது அரிசி மாவால் விநாயகரை பிடித்து அதற்கு வெண்தாமர மலரை சூட்டி புங்க எண்ணெயால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதை உங்கள் ராசிக்காரங்க இந்த விநாயகர் சதுர்த்தியில் செய்தீங்கன்னா இன்னல்கள் நீங்கி மேன்மையானது உண்டாகும். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கடக ராசிக்காரங்க இந்த மாதிரியான விநாயகர் வழிபாடு செய்யுங்க. நான் சொன்னது போல் கடகராசிக்கு விநாயகர் உரிய விநாயகர் வந்து வித்ய கணபதி. ஸோ விநாயகர் சதுர்த்தியிலேருந்து வித்ய கணபதி ஃபோட்டோ வாங்கி டெய்லி வழிபாடு வந்து செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க கணபதி வழிபாடு செய்யணும். சிம்ம ராசி என்ன மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத நோட் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ராசி சக்கரத்தில் 5ஆம் இடமாக வரக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் எனப்படக்கூடிய சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அரப்பு நிற குங்குமத்தால் விநாயகரை இந்த விநாயகர் சதுர்த்தியில் பிடித்து செந்தாமரை அணிவித்து எருக்க மாலையை சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் விளக்க எண்ணெயில் தீபமேற்றி வழிபாடு இந்த நாளில் செய்யும்போது உங்களுடைய 5ஆம் பாவம் வலுப்பெறும். அதாவது விளக்க எண்ணெய் இருக்குல்ல, அந்த விளக்கெண்ணெயை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்களுடைய 5ஆம் பாவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுப்பெறும். ஸோ உங்கள் ராசிக்காரங்க இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு வேண்டிய விநாயகர் வந்து இதுதான். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி என்று டெய்லி வழிபாடு செய்ய வேண்டிய விநாயகர் என்னன்னா சிம்ம கணபதி. ஸோ சிம்ம கணபதியை வணங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அருள் வந்து கிடைக்கும். அதனால் சிம்ம கணபதியை வழிபாடு செய்யுங்க. கடைசியாக தனுசு மற்றும் மீன ராசிக்காரங்க.
தனுசு மற்றும் மீன ராசியை சேர்ந்தவர்கள் மஞ்சள் நாளில் இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை பிடித்து அவருக்கு முல்லை மலரை சுற்றி வழிபாடு செய்யணும். தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா துன்பங்கள் நீங்கும். அப்புறம் உங்களோட ராசிக்காரங்க டெய்லியும் என்ன விநாயகர் வழிபாடு செய்யணும்னா தனுசு ராசிக்காரங்க பக்தி கணபதியை வணங்கணும், மீன ராசிக்காரங்க யோக கணபதியை வணங்கணும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகர் வழிபாடு செய்து விநாயகரை அன்றிலிருந்து இந்த மாதிரி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு யோகா அமையும். அடுத்ததாக மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரங்க என்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ராசியை சேர்ந்தவர்கள் பசுதானம் அல்லது புற்று மண் எடுத்து அதில் விநாயகர் பிடித்து இந்த விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்யணும். மேலும் கனகாம்பரம் பூவை சூட்டி நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய சகல பாவங்களும் நீங்கும். அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு உரிய விநாயகர் வீர கணபதி, கும்பராசிக்கு உரிய விநாயகர் விஜய கணபதி, இந்த ரெண்டு கணபதி ஃபோட்டோ வாங்கி நீங்கள் இனி விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபாடு செய்து தொடர்ந்து செய்யணும். அப்படி செய்யும்போது விநாயகருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ 2024 விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்க எப்படி விநாயகர் வழிபாடு செய்தால் துன்பங்கள் விலகி செல்வ கடாட்சம் உண்டாகும் என்பதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப உங்கள் ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியாக விநாயகர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு விநாயகர் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோட வீடியோ ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.